Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நம் பார்க்கவிருப்பது கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே அமைந்துள்ள சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ஆலயம் குறித்து பார்க்கவிருக்கிறோம். கேரள மக்களினுடைய கண்கண்ட தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் விளங்கக்கூடிய இந்த அம்மையனுடைய சிறப்புகள் குறித்த விசேஷ பதிவை இதில் நாம் பார்க்கலாம். அதோடு இவ்வாலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த குருதி பூஜையானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எதிரிகளை உதிரிகளாக்கும் சர்வ வல்லமை படைத்த அம்பிகையினுடைய விசேஷ பூஜைகளில் முக்கியமான பூஜையாக இது சொல்லப்படுகிறது. அது குறித்த முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாருங்கள். கேரளா அப்படின்னாலே நமக்கு சபரிமலை ஐயப்பனும் குருவாயூரப்பன் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதை தாண்டி நிறைய பகவதி அம்மன் கோவில் கேரளாவில் அமைந்திருக்கிறது. குறிப்பாக சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலாகவும் புராதன கோவிலாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோவில் எர்ணாகுளத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுடைய வரலாறை பற்றி விசாரிக்கிறப்ப ஒரு பெரிய கதையே சொல்கிறாங்க. அதாவது அந்த இடத்துல ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய புளியமர காடாக இருந்திருக்கு. அந்த காடை ஒட்டி பழங்குடி மக்கள் நிறைய பேர் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு கண்ணப்பன் அப்படிங்கிற ஒரு தலைவனும் அங்கே இருந்திருக்கான். அவனுக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாங்க. தாய் இல்லாத பொண்ணு அப்படிங்கிறதுனால ரொம்ப பாசத்தை காட்டி வளர்த்துருக்கான் அந்த கண்ணப்பன் தனது மகளை. அந்த அருகில் இருக்க காட்டில் இருக்கிற அந்த தேவதைகளுக்கு காவு கொடுக்கறதுக்காக நாள்தோறும் கிராமத்திலேருந்து ஒரு பசுவை காவாக கொடுத்து வந்திருக்கான். அதனால தான் அந்த ஊர் நிம்மதியாக வாழ்ந்திருக்காங்க மக்கள்லாம். இப்படி ஒவ்வொரு நாளும் காவு கொடுக்கறதுக்காக ஒரு பசுவை கொடுப்பான். அப்படி ஒரு நாள் பசுவை கூட்டிகிட்டு வர்றப்ப அது கூடவே ஒரு கண்ணுக்குட்டியும் கூட வந்துடுது. அந்த கண்ணுக்குட்டியை பார்த்த கண்ணப்பனின் மகள் அதை ஆசையாக வளர்க்க ஆரம்பித்தாங்க. உடனே மகள் வளர்க்குற கண்ணுக்குட்டி அப்படிங்கிறதுனால அவரும் விட்டுட்டாரு. இப்படியே போயிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் கழித்து மகளும் வளர்றா, அந்த கண்ணுக்குட்டி வளர்ந்து பசுவாக மாறி நிற்குது. ஒரு நாள் அந்த காட்டு தேவதைக்கு பலி கொடுக்கறதுக்கு எந்த ஒரு பசுவும் கிடைக்கல. உடனே தான் வீட்டில் இருக்க பசுவே பலியாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி வராரு. பசுவை பிடிக்கிறாரு. அந்த பசு நேராக ஓடி போய் தன்னுடைய மகள் காலுக்கிட்ட போய் படுத்துக்குது. உடனே கண்ணப்பன் மகள், அப்பா இந்த பசுவை ஒன்றும் பண்ணாதீங்க, நான் வேணால் பலியாயிடுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே தரையில் சுருண்டு விழுந்து தான் உயிரை விட்டுடுறாங்க. இதனால் கண்ணப்பன் மனவேதனை அடைகிறாரு. தான் மகள் மேலே வச்ச பாசத்தை அந்த பசு மேலே வைக்கிறாரு. அந்த பசுவுக்கு ஒரு பேரும் வச்சு அதை அழகாக வளர்க்க ஆரம்பிச்சிருவாரு. ஒரு நாள் கனவு காண்றாரு கண்ணப்பன். அந்த கனவுல தான் வீட்டில் இருக்க பசு பக்கத்தில் ஒரு பொலிவு தோன்றிய முகத்தோட ஒரு மகான் நிற்கிற மாதிரியாகவும் அவரை சுற்றி நிறைய தேவர்களும் ரிஷிகளும் வேத மந்திரங்கள்லாம் சொல்கிற மாதிரியும் ஒரு கனவு வருது. மறுநாள் கண் விழித்து பார்க்குறாரு. அவர் வீட்டு வாசலில் இருந்த அந்த பசு சிலையாக மாறி நிற்கிது. அது பக்கத்தில் இருந்த ஒரு முகம் வந்து அவரும் கற்சிலையாக மாறி நிற்கிறாரு. உடனே அங்கே ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர்கிட்ட இது கொடுத்து கண்ணப்பன் விசாரிக்கிறாரு. அப்போ தான் சொல்கிறார் அந்த முனிவர், உன் வீட்டில் வளர்ந்தது பசு உருவில் வளர்ந்தது வந்து மகாலட்சுமி தேவி. அந்த பசு பக்கத்தில் நிற்கிறது வேறு யாரும் இல்லை, சாட்சாத் அந்த நாராயணன் அப்படின்னு சொல்கிறார் அந்த முனிவர். உடனே மனமுருகி கண்ணப்பன் தன் வீட்டில் வளர்ந்தது மகாலட்சுமியும் அந்த மகாவிஷ்ணுவும் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறாரு. உடனே அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கோவில் கட்டுறாரு. அந்த கோவில் தான் இன்றளவும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலாக மாறி வளர்ச்சி அடைந்து நிற்குது. இந்த கோவிலுக்கு அப்படின்னாலே ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அதாவது இந்த அம்மன் பகவதி அம்மன் வந்து 3 ரூபமாக நமக்கு காட்சி தருவாங்க. நீங்கள் காலம்பரை பார்க்குறீங்க கோவில் திறந்த உடனே அப்படின்னாக்க அந்த அம்மன் வந்து சரஸ்வதி தேவியாக ஞானத்தை வழங்குகிற அன்னையாக நமக்கு காட்சி தருவாங்க. உச்சிக்கால பூஜையின் போது பார்க்குறப்ப அன்னை மகாலட்சுமியா செல்வ வளத்தை வாரி வழங்கும் அம்பிகையாக காட்சி தருவாங்க. இரவுல நம்ம பார்க்குறப்ப துர்க்கை அம்மனா மாறி நமக்கு தைரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கிற அம்மனா பகவதி அம்மனா காட்சி தருவாங்க. இப்படி 3 தேவியரா காட்சி தர்றதுனால தான் இந்த அம்மன் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த அம்மனா சொல்லப்படுது. கண்ணப்பர் பலி கொடுத்த அந்த இடம் இன்றளவும் இந்த கோவிலுக்கு கீழ்ப்பகுதியில் வழிபடப்படும் ஒரு முக்கியமான அம்பிகையாக இருக்காங்க. இந்த இடத்துல தான் குருதி பூஜைன்னு ஒன்று டெய்லி பண்ணுவாங்க. முன்பெல்லாம் இங்கே வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நடந்து வந்த பூஜை இப்போ நாள்தோறும் நடைபெறுகிறது. இந்த பூஜைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல்னு இப்படி பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த குருதி பூஜையில் கலந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற தண்ணியை மூஞ்சியில் தெளிச்சுக்கிட்டா அந்த பிரச்சனைகள்லாம் தீந்துடும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் குறிப்பாக பெண்களை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்கிற பலா மரத்தில் ஒரு ஆணி அடிக்க வைக்கிறாங்க. அப்படி ஆணி அடிக்கிறதுனால அவங்க மேலே பிடிச்சிருக்க பேய், பிசாசு, பில்லி, சூன்யம் விலகிடுங்கிறது காலாங்காலமாக சொல்லப்படுற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதை தாண்டி இந்த கோவிலில் வந்து பார்த்தா பயங்கரமான திருவிழாக்கள்லாம் இருக்குது. வருஷத்தில் வந்து மாசி மாத ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு இங்கே திருவிழா தொடங்குது. உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு திருவிழா முடியும். இதற்கிடைப்பட்ட நாளத்தில் தினசரி அந்த அம்மன் வந்து தீர்த்தமாடி திருவீதி விழா வந்து ஒரு அற்புதமான காட்சி தருவாங்க பக்தர்களுக்கு. மக நட்சத்திரத்தன்று அம்மனை தரிசிக்கிறதுங்கிறது நமக்கு வந்து உன்னதமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அதோடு இங்கே நாள்தோறும் வந்து காலம்பரை 6 மணிக்கு கோயில் திறந்த உடனே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்துக்கு வராங்க. சரியாக 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த ஒரு காலம்பரை பூஜை பண்ணுவாங்க. அப்போ யாருக்கும் தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. மீண்டும் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இந்த கோவிலில் அம்மனை தரிசனம் பண்ணலாம். அதே போல் 12லேருந்து 1 மணி வரைக்கும் மீண்டும் தரிசனத்துக்கு பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். அதே போல் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிக்கு கோவில் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் பண்ணலாம். 5லேருந்து 6 திருப்பவும் சாயங்கால பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு பிறகு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்க. அதே போல் இரவு பூஜையும் இங்கு நடைபெறும். இப்படி 4 கால பூஜைகளோட மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலாக சோட்டானிக்கரை பகவதி அம்மன் அருள்பாலித்துட்டு வராங்க. இங்கே ஒரு தடவை போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், நம்ம மேலே பட்டிருக்க தீய சக்திகள், தீய எண்ணங்கள், அதே போல் எதிரிகள், பில்லி சூன்யம் ஏவல் இப்படி எது இருந்தாலும் சரியாயிடும் அப்படிங்கிறாங்க. அதே போல் வியாபாரத்தில் முன்னேற்றமே இல்லை, தடையாக இருக்குது, எங்களுக்கு எவ்வளவு முதல் போட்டாலும் லாபம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த கோவிலுக்கு போய் ஒரு முறை பகவதி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் அப்படி ஒரு வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே போல் வீட்டில் எப்போ பார்த்தாலும் நோய் நொடியாக இருக்காங்க, யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு போய் அங்கே கொடுக்குற அந்த தீர்த்தத்தை தலையில் தெளிச்சிட்டு வந்தால் நிச்சயமாக எல்லா வியாதிகளும் தீர்ந்து ஒரு புத்துணர்ச்சியோடு நம்ம வாழலாம். அதற்கு இந்த அம்பிகை நமக்கு அருள் புரிவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக கேரளா போய் சோட்டானிக்கரை பகவதி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் வாழ்க்கையில் பல மாறுதல்களை சந்திக்கலாம். நிச்சயமாக அதற்கு ஒரு பலன் இருக்குது. நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்தது. அந்த மாற்றத்தை நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு முறை போய் சென்றுவாங்க. அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.